கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை தவற விட்டுட்டோம்னா திரும்பியும் அந்த வாய்ப்பு சில நேரம் நமக்கு கிடைக்காது. வாய்ப்புகள் கிடைக்கும் போது உடனே அதை பயன்படுத்திக்கணும், யோசிக்கவே கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சங்கீதம் 90:12. நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நாட்களை எண்றதுக்கு நமக்கு ஞானமுள்ள இருதயம் வேணுமா? நம்ம நாட்களை எண்றது அப்படின்னா நம்ம நாட்களை பிரயோஜனப்படுத்தி கொள்றது. ஒரு மனிதன் கழுதையை எடுத்துட்டு போய் மலைப்பகுதியில் மண்ணை எடுத்துட்டு வந்து ஊருக்குள்ள வியாபாரம் பண்ணுவாராம். இவர் ஒரு நாள் மண்ணை அள்ளும்போது அதில் ஒரு விலை உயர்ந்த வைரத்தை பார்த்தாரு. அவருக்கு அந்த வைரத்தோட மதிப்பு தெரியாததுனால அதை மணி மாதிரி கட்டி அவருடைய கழுதையோட கழுத்துல தொங்க விட்டாராம். ஒரு நாள் அவர் சந்தைக்கு போகும்போது அங்கே ஒரு வியாபாரி அந்த வைரத்தை பார்த்துட்டு இது அழகா இருக்குதே என்னன்னு கேட்டாரு. அந்த கழுதையை வச்சிருந்த ஆள் சொன்னாராம், என்னன்னு தெரியல, அழகா இருந்தது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு 10 ரூபா கொடுங்க நான் தரேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த வியாபாரிக்கும் அது என்னன்னு தெரியாதனால 10 ரூபா கொடுத்து அந்த கல்லை வாங்கி தன்னுடைய தராசுல நடுவில் தொங்க விட்டிருந்தாரு. பலர் வந்து இந்த கல் அழகா இருக்குன்னு பார்த்துட்டு போவாங்க. ஒரு நாள் ஒரு நகை கடைக்காரர் அங்கே வர்றாரு. இந்த வைரத்தை பார்த்து அதை பற்றி கேட்குறாரு. இந்த வியாபாரிக்கு அந்த வைரத்தை பற்றி தெரியாததுனால உனக்கு நான் 80 ரூபாய் கொடுக்குறேன், எனக்கு இந்த வைரத்தை கொடுன்னு கேட்டார். அந்த வியாபாரி சொன்னார், எனக்கு 100 ரூபாய் கொடுங்க, அப்போ நான் கொடுத்துட்றேன்னு. அந்த நகை கடைக்காரர் சொன்னார், இல்லை இல்லை வேண்டான்னா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாரு. ஆனால் இவருக்கு ஒரு சிந்தனை, நாளைக்கு வந்து 90 ரூபாய் கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம், ஏன்னா இது விலை உயர்ந்த வைரக்கல் அப்படின்னு. அவர் போய் கொஞ்ச நேரத்தில் இன்னொரு நகைக்கடைக்காரர் அங்கே வந்தார். அவர் அந்த வைரக்கல்லை பார்த்து 1000 ரூபாய்க்கு அதை வாங்கிக்கிறேன்னு சொன்னார். அடுத்த நாள் முதல்ல வந்த நகைக்காரர் வந்து எங்கே அந்த கல்லுன்னு கேட்கும்போது அதை எப்படி வித்தாருன்றதை இந்த வியாபாரி சொல்கிறாரு. அப்போது இந்த நகைக்கடைக்காரர் சொன்னார், நீ சரியான முட்டாளாக இருக்க, அது 10,000 ரூபாய்க்கு மேலே போகுமே, நீ 1000 ரூபாய்க்கு ஏமாந்துட்டியே அப்படின்னு. அப்போ அந்த வியாபாரி சொன்னார், நான் முட்டாளா நீங்கள் முட்டாளான்னு. அந்த நகைக்கடைக்காரருக்கு ஒன்றும் புரியல. அப்போ சொன்னார், உங்களுக்கு இது விலை உயர்ந்ததுன்னு தெரியும், ஆனால் எனக்கு தெரியாது. அது விலை உயர்ந்தது அப்படின்னு தெரிஞ்சும் 20 ரூபாய்க்காக நீங்கள் அதை இன்னைக்கு வாங்க வந்திருக்கீங்க. ஒரு முறை தான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு, அதை நீங்கள் இழந்துட்டீங்க. இவரை மாதிரி சின்ன சின்ன காரியங்களுக்கு யோசிச்சுட்டு பெரிய காரியங்களை நம்ம இழந்துடக்கூடாது. அடுத்த கதையில் சந்திப்போம்.